Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
ரேஷன்தாரர்களின் வசதிக்காகவும் நன்மைக்காகவும் ஏராளமான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது கூட ஒரு புதிய உத்தரவை கூட்டுறவு சங்கம் பிறப்பித்திருக்கிறது. இந்த அதிரடியானது சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழகத்தில் மலிவு விலையில் ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் ரேஷன் பொருட்களால் கோடிக்கணக்கான மக்கள் பலன் பெற்று வருகின்றனர். அதேபோல பொங்கல் தொகுப்பு, பரிசு பொருட்கள், நிவாரண தொகை உள்ளிட்டவையும் அந்தந்த காலகட்டங்களில் அரசு வழங்கி வருகிறது. இதை தவிர அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படும் ரேஷன் பொருட்களையும் போலீசார் கட்டுப்படுத்தி வருகின்றனர். அதேபோல ரேஷன்தாரர்களின் புகார்கள், குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவே முகாம்களையும் மாதா மாதம் அரசு நடத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் அரிசி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை தூய்மையாகவும் சுகாதாரமாகவும் எப்படி பராமரிக்க வேண்டும் என ரேஷன் கடை பணியாளர்களுக்கு உணவுத்துறை அதிகாரிகள் அவ்வப்போது அறிவுரைகளையும் வழங்கி வருகின்றனர். ரேஷன் வாங்க வரும் மக்களை நீண்ட நேரம் காக்க வைக்க கூடாது என்றும் அறிவுறுத்தி உள்ளனர். நேற்று கூட ஒரு புதிய வெப்சைட் தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது மூத்த குடிமக்கள், உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரேஷன் கடைக்கு செல்ல சிரமப்படுவதால் தங்களின் சார்பில் வேறு நபரை கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறது. இதற்கு உணவு வழங்கல் துறை அலுவலகங்களில் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பது அடிப்படையான விதியாகும். ஆனால் அதிகாரிகள் இதற்கு ஒப்புதல் அளிப்பதில் தாமதம் செய்வதாக புகார் கிளம்பியது. அதனால்தான் W W W dot T N P D S dot G O V dot in என்ற வெப்சைட்டில் விண்ணப்பிக்கும் வசதியை உணவுத்துறை புதிதாக தொடங்கியிருக்கிறது. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் எடை குறைவாக உணவு தானியங்கள் வழங்குவதை தடுப்பதற்காகவே மின்னணு எடை தராசானது வைஃபை, ப்ளூடூத் வாயிலாக பிஓஎஸ் கருவியுடன் இணைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஊழியர்கள் தராசில் எவ்வளவு பொருளை வைக்கிறாரோ அந்த எடைதான் கருவியில் பதிவு செய்யப்படும். எனவே மின்னணு எடை தராசுகளை பிஓஎஸ் கருவியுடன் ஒருங்கிணைக்கும் பணிகளை முடிக்க காலக்கெடு நிர்ணயித்து மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் நந்தகுமார் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி திருப்பத்தூர், கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, சென்னை வடக்கு, அரியலூர், மயிலாடுதுறை, நாகை, நீலகிரி, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ரேஷன் கடைகளில் வரும் முப்பதாம் தேதிக்குள் ஒருங்கிணைக்க கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல விருதுநகர், நாமக்கல், சிவகங்கை, தூத்துக்குடி, செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, திருவாரூர், திருநெல்வேலி, ராமநாதபுரம், சென்னை தெற்கு, வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, கரூர் மாவட்டங்களில் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதிக்குள்ளும் மற்ற மாவட்டங்களில் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள்ளும் முடிக்கும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் இந்த அடுத்தடுத்த நடவடிக்கையானது ரேஷன்தாரர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.